வர்ற மாடு மாடுபிடி வீரர் AFC Karthi மாடு. நீ எல்லாம் வெளியே போய் மாடு கெடுத்துறாத. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
ஸ்ரீ சாய் பவுண்டேஷன் மனோஜ் மாடு. சாய் பவுண்டேஷன் வர சூப்பரா தம்பி, அருமையான முயற்சி. தம்பியின் முயற்சிக்கு வாழ்த்துக்கள். முத்தபுடையான்பட்டி ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடுங்க, சூப்பர் மாடியா. தட்டி தட்டி கூப்பிடுது, வாடா வாடா வாடா, முடிஞ்சா தொட்டு பாருடா. மாடே கூப்பிடுது, முடிஞ்சா தொட்டு பாரு. மாட்டுக்கார் பிடிக்க சொல்றாரு, முடிஞ்சா தொட்டு பாரு. விஜே பிரதேஷ் மாடு, முத்தபுடையான்பட்டி SP John Peter மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் ஒரு டைனிங் டேபிள் வாங்கிருப்பா.
திருச்சி மாடு நவலூர் கொட்டப்படி பற்ற மரியா சுரேஷ் மாடு. இந்த மாட்டை பிடிச்சா பிரிட்ஜ் ஒண்ணு
இல்லாம ஒரு பிரிட்ஜுப்பா. தொட்டு பாரு, மாட்டை முடிஞ்சா தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடியா, சூப்பர் மாடு, சூப்பருங்க. தட்டி தூக்கி போட்டு போயிருச்சு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கினேன். திருச்சி மாவட்டம் முடுக்குப்பட்டி வேலன் செந்தில் மாடு தங்கம்பா. ஒரு அண்டா, ஒரு டைனிங் டேபிள் பா. ஒன்றிய கழக செயலாளர் டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் டைனிங் டேபிள் வாங்கிப்பா. எம்எல்ஏ பழனியடி மாடு ஒரு ஆளு. சூப்பர் மாடுங்க. மாணிக் பாஷா வெற்றி பெற்றார் எப்பயும் போல. திருச்சி மாவட்டம் ஏகிரி மங்கலம் பிடாரி கால அருமையான மாடியா, தோரணையான மாடு. பக்கத்துல யாரும் நெருங்க கூட முடியாது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிப்பா. திருச்சி புங்கனூர் கனகராஜ் மாடு, புங்கனூர் CKM Kanagaraj மாடு. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிப்பா. போலீஸ் செந்தில் மாடுப்பா. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. மேற்குடி ஆலம்பட்டி ஸ்டீபன் மாடுப்பா. மேற்குடி ஆலம்பட்டி ஸ்டீபன் மாடு. அருமையான மாடு, சூப்பர் மாடு தம்பி. அருமையான மாடு, அருமையான வீரர் தம்பி. புண்ண கொஞ்சம் அண்ணா அணையன புடி திருப்தி இல்ல. 1 2 3 4 5. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரருக்கு பரிசு கொடுத்துருங்க. வீரர் வெற்றி பெற்றார். காஜாமலை விஜி மாடு தொட்டுப்பார் வராது. அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்கப்பா. குருவித்துறை MKM கம்பம் சந்தோஷ் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் தம்பி. அழகான மாடுங்க, அழகான மாடு. தொடக்கூட விடல, தட்டி தூக்கிடுச்சு. ஆறு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஏய் பார்த்து கவனம் தம்பி. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்கப்பா. ஒரு டைனிங் டேபிள் வாங்கி தம்பி. ஐஜேகே மாநில அணி இளைஞர் அணி செயலாளர் திருச்சி PR Suresh மாடு டாங்லி. ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஐஜேகே மாநில இளைஞர் அணி செயலாளர் திருச்சி சுரேஷ் மாடு, PR Suresh மாடு. அழகர் ஒரு ஆள் ஒரு ஆள்.
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு.
Dining table.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க. மதுரை மாவட்டம் யானைமலை புதுப்பட்டி சிறுத்தகனி கால வேலுப்பா. முடிஞ்சா தொட்டுப்பார். ஒரு ஆளு. சூப்பர் மாடுங்க, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அழகான புடியா தம்பி. என்ன ஒரு புடி எக்ஸ்ட்ரா. 1 2 3 4 5. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கைத்தறி உற்சாகப்படுத்தீங்களா? அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். பரிசு வாங்கி தம்பி. சாத்தி வயல் மணிவேல் மாடு கொக்கிப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. முடிஞ்சா தொட்டுப்பாரு. களமே அதிருது முத்தபுடையான்பட்டி, களமே அதிருது. வெயில் இல்ல மழை இல்ல, களமே அதிருது. அருமையான மாடு. ஆனா மாட்டுக்காரர் ஒதுங்கி பாய். மாடு நல்ல மாடு, மாட்டுக்காரர் ஒதுங்க, மாட்டுக்காரர் ஒதுங்கன்னு சொல்லியாச்சு. தொட்டுப்பாரு, முடிஞ்சா தொட்டுப்பாரு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பள்ளம் டேவிட் உடையார் மாடு, முடிஞ்சா தொட்டுப்பாரு. ஒரு ஆளு சூப்பர் மாடுங்க. பள்ளம் டேவிட் உடையார் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. மக்கள் ஒண்டிக்கடை சின்னாகரூஸ் மயானி காய்பா. தொட்டுப்பாரு ஒரு ஆளு. இப்ப காட்டுறான் வீரத்தை காட்டுறான். மாடுபிடி வீரரா காளையா? அருமையான மாடு, தேடி தேடி கூப்பிடுது. தொட்டுப்பாரு, முடிஞ்சா தொட்டுப்பாரு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. புகழ்பெற்ற கருங்குளம் PR அசுரன்பா. புகழ்பெற்ற கருங்குளம் PR அசுரன் மாடு வருது. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள். சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. முத்தபுடையான்பட்டி களமே அதிருதுடா, களமே அதிருது. இது வரைக்கும் ஒரு மாடு கூட பிடிக்கல இந்த வீரர்கள். முத்தபுடையான்பட்டி களமே அதிருது. வா வான்னு கூப்பிடுது மாடு. முடிஞ்சா தொட்டு போடுறான். இப்ப காட்டுறான் வீரத்தை காட்டுறான். மாடுபிடி வீரரா காளையா? அருமையான மாடு, தேடி தேடி கூப்பிடுது. மாட்டை தொட்டு பாரு. அண்ணன் SS Arokiasamy வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். இந்த மாட்டுக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் SS Arokiasamy வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மொத்த ஜல்லிக்கட்டுக்கு இந்த ஒரு மாடு போதும். அருமையான ஜல்லி மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார கைது போட்டு கூட்டு போயிருந்து மாடு வெற்றி பெற்றது. மாடுபிடி வீரர் ரோசன் மாடுப்பா. மாடுபிடி வீரர் ரோசன் மாடு. ஒரு ஆள் பிடிப்பா. முத்தபுடையான்பட்டி மனோஜ் சூப்பரா தம்பி, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ரெண்டாவது வீரர், ரெண்டாவது மாடு இப்பதான் பிடிச்சிருக்காங்க. 20 மாட்டுக்கு ரெண்டாவது மாடு. வீரர் பரிசு வாங்கிப்பா. கல்பாளையத்தான்பட்டி மேக்சன் மாடு. இந்த பாருங்க, பேரிகார்ல இருக்கலாம் கீழே இருக்குப்பா. ஏய், இந்த பேரிகார்ல இருக்கலாம் கீழே இருக்கு. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. என்னாச்சுன்னு பாரு அவனுக்கு, அவனுக்கு என்னாச்சுன்னு பாரு. அருமையான வளர்ப்பு. திருச்சி மாவட்டம் முடுக்குப்பட்டி வேலன் செந்தில் மாடுப்பா.
முடுக்குப்பட்டி வேலன் செந்தில் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் வாங்கிப்பா. ஆளுநர் செந்தில் தொண்டைமான் சோழன்பா. செந்தில் தொண்டைமான் மாடு சோழன். இலங்கை ஆளுநர் சூர்யா சார்பாக ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்க கௌரவ தலைவர் இலங்கை ஆளுநர் செந்தில் தொண்டைமான் மாடு சோழன்பா. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அருமையான மாடுங்க, தொட்டுப்பார். களமே அதிர்ந்து, முத்தபுடையான்பட்டி களமே அதிர்ந்து. அருமையான மாடு செந்தில் தொண்டைமான் மாடு வெற்றி பெற்றிருப்பா. KKR அப்பு மாடு ஹோட்டல் வசந்த வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. தம்பி இதுக்கு மேல பிடிச்சாலும் செல்லாது வந்துரு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஆனா டிபன் கடை கார்த்தி மாடு கிருஷ்ணாப்பா. அஞ்சாலிகளம் சஞ்சீவி சார்பா ஒரு பிரியாணி அண்டா. ஏய் ஏய் அதை வச்சு ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடுங்க. வர மாடு மாடுபிடி வீரர் எட்வர்ட் சார்பா அந்த மாடு ஹோட்டல் வசந்தம் வழங்கும் ஒரு அண்டா. முடிஞ்ச தொட்டு பாரு. ஒரு ஆளு மாடுகார் பின்னாடி பாப்பா. ஏய் தம்பி டேய், அருமையான மாடுங்க, சூப்பர் மாடியா. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அப்படி மாட்டுக்கார் ஒதுங்க, மாடு பிடிக்கிறேன் எவனுமே இல்ல, மாட்டுக்காரன் கத்திக்கிட்டு இருக்க. அவனை குத்து, அவன் தான் ரொம்ப ஆட்டம் போடுறான், அவனை குத்து. மாடுபிடி வீரர் முடிஞ்சா தொட்டு பாருப்பா. மாடுபிடி வீரர் முடிஞ்சா தொட்டு பாரு. மாடு வெட்டி பெற்றிருப்பா. மஞ்சம்பட்டி இன்சூரன்ஸ் வின்சென்ட் சார்பாக பெரிய குளத்துப்பட்டி நம்பிக்கை மாடு வீரா. பெரிய குளத்துப்பட்டி நம்பிக்கை மாடு வீரா. அஞ்சாலிகளம் சஞ்சீவி வழங்கும் ஒரு பிரியாணி அண்டாப்பா.
நான் ஆபரேட் பண்ணேன், அந்த ஆட்டோ இங்க எடுத்துட்டு வரேன்.
அஞ்சாலிகளம் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர். ஒண்ணு ஏடா தம்பி, பார்த்து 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 நல்லா பிடிச்ச ஏன்னா விட்டா மாடு வெட்டி பெற்றிருப்பா. கருங்குளம் வில்லுக்கார குழந்தைசாமி நினைவு மாடு. ஒரு ஆள் தொட்டு பாரு, முடிஞ்சா தொட்டு பாரு. ரிவேஸ்ல ஒரு மாடு பிடிக்காத, காலை கிட்டி போடக்கூடாது, மேல இருந்து குதிச்சு பிடிக்க கூடாது. சூப்பரா தம்பி, ரொம்ப தூரம் கொம்பை பிடிக்க கூடாது தம்பி. உனக்கு ஃபர்ஸ்ட் வார்னிங், இனிமேல் கொம்பை பிடிக்க கூடாது. மாடு வெட்டி பெற்றது, மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்கங்க. புதுக்கோட்டை மேட்டுப்பட்டி நந்து சண்முகம் ஜல்லிக்கட்டு பேரவை மாடு பயமறியான் மாடுப்பா. கலியுக மையர் கோயில் மாடு பயமறியான். ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எம்எல்ஏ பழனியாண்டி சார்பான மாடு. அருமையான மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. திருமலை சமுத்திரம் PR Karuppaiya மாடு. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, களமே தெறிக்க விட்டுருச்சியா, களமே தெறிக்க விட்டுருச்சு. சூப்பர் மாடு, மாடு வெட்டி பெற்றதுப்பா.